அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பல ஆய்வுகள் பாலஸ்தீனத்தில் நடக்கின்ற யுத்தங்களை பற்றி வருகிறது. யுத்தங்களை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஜபாலியாவில், நெட்சாரிவில், அல் சைத்தூன், பைத் ஹானோன், ரஃபா, இப்படி ஒரு 4-5 இடங்களில் நடப்பதை வைத்து பார்க்கும்போது ஒரு 4-5 நாடுகளோடு ஏக காலத்தில் யுத்தம் நடக்கிறதோ என்று எண்ணத் தோன்றும். இதில் பல ஆய்வுகளில் நமது இந்தியன் மீடியா, நான் நேற்று சொன்னேன், ஓரளவுக்கு திருந்திருக்காங்க. ஓரளவுக்கு முதல் பக்கத்திலேயே தலைப்பில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் கண்டென்ட்டை அவங்களால மாற்ற முடியலை. அதனால் இன்றைக்கி உலகமே பாலஸ்தீன மக்களுக்காக நிற்கும்போது இவர்களால் அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியலை. ஆனால் இந்து பத்திரிகை, ஆங்கில இதழ் அடிக்கடி நியாயமான கருத்துக்களை சொல்லும். அப்போ இந்த கருத்துக்கள் மக்களிடம் போகவில்லை என்று சொன்னால் என்ன, இஸ்ரேல் நித்தமும் ஜெயிச்சிட்டு இருப்பது போலவும், ஒரு கூட்டம் எந்த லட்சியம் இல்லாமல் இஸ்ரேலை எதிர்த்து கொண்டு இருப்பது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பயங்கரமான முயற்சி. இப்பொழுது உலக அளவில் அந்த ஒப்பீனியன் மாறிவிட்டது. அதில் பாயிண்டடாக நேற்று 10/5 28/5/2024 எடிட்டோரியல் எழுதின ஹிந்து பத்திரிகை சில விஷயங்களை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், ICJ என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகும் அதை இஸ்ரேல் எந்த வகை எது சற்றும் கவனம் எடுத்துக்கொள்ளாமல் ரஃபாவில் போகக்கூடாது என்று சொன்னால் அதற்கு பிறகுதான் ரஃபாவில் தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறது. எனக்கு எவனை பற்றியும் கவலை இல்லைன்னு சொல்லுது. இதுக்கு அமெரிக்காவினுடைய ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது இன்னும் கேவலமாக இருக்கிறது. அதான் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ரெண்டு நீதிமன்றங்களுக்கும் என்ன இல்லை, ஒரு mechanism to implement their decision. அவங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பை செயல்படுத்துவதற்கான ஒரு படை அவர்களிடத்தில் இல்லை. அவர்கள் வேணுமானால் இந்து பத்திரிகை சொல்லாது, நம்ம சொல்லுவோம். அவர்கள் வேண்டுமானால் இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் இந்த போராளிகள் குழுக்களை கையில் வச்சுக்கிட்டா இஸ்ரேலை போல உள்ள நாடுகளில் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை செயல்படுத்த முடியும். அப்படிதான் இருக்கு. உலகத்தில் 143 நாடுகள் ஒரு அணியில் நிற்கிது, 2 சியோனிஸ்டுகள் இன்னொரு அணியில் நிற்கிறாங்க. அவங்க நினைக்கிற எல்லாம் நடக்குது. அடுத்து இந்து பத்திரிகை என்ன சொல்லுதுன்னா, Tel Aviv is fighting in the darkness. இருட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, இலக்கே இல்லாமல் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாய். அடுத்தது அது மட்டும் இல்லை, நீ அங்கே தோத்துக்கிட்டு தான் இருக்க. அடுத்தது இன்னைக்கு இஸ்ரேல் வந்து நார்தன் காசால, அதாவது வடக்கு காசால போராளிகளோடு ஹமாஸோட சண்டை போட்டு அப்படியே ஃபைட்டு ஹமாஸ் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. இதை அது வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த பகுதியை ஜெயித்து விட்டோம், எங்களிடத்தில் முழுமையான கண்ட்ரோலில் இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் இன்னும் நார்தன் காசா இஸ்ரேலுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதை இந்த வரிகள், எடிட்டோரியலுடைய இந்த வரிகள் தகர்க்கின்றன. இப்போ நீ திரும்ப போய் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அங்கேயும் தோத்துக்கிட்டு தான் இருக்க. ஜபாலியால என்ன நடக்குதுங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்தது கேப்டிவ்ஸ், நீ போனதோட மிக முக்கியமான இதே ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லப்பட்ட அழைத்து வரப்பட்டவர்கள், உன்னுடைய இராணுவத்திலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள் என்னாச்சு? அவங்க இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இறந்தது போக மீதி உள்ளதாவது நீ மீட்பா என்று சொன்னால் இல்லை. பத்திரிகை இஸ்ரேல் ஹிந்துவோட எடிட்டோரியல் சொல்லாத ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், மேலும் அதிகமானவர்கள் இன்று உட்பட புதன்கிழமை உட்பட மேலும் அதிகமானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் யுத்த களத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். அக்டோபர் 7 மாதிரி இல்லை, போர்க்களத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். அடுத்தது உலகத்தினுடைய குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு என்ன செய்தாலும் அதை சரி என்று சொல்லிவிட்டு உதவி செய்து கொண்டிருந்த நாடுகள் பிரிந்து விட்டன. அவர்களுடைய லைன் ஆஃப் திங்கிங், அவர்களுடைய நோக்கும் போக்கும் பார்வையும் மாறுகிறது. அவர்களுடைய சிந்தனையில் பெரிய மாற்றம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும். அவற்றில் பல நாடுகள், குறிப்பாக ஸ்பெயின், நார்வே, அயர்லாந்து இவையெல்லாம் அங்கீகரித்து விட்டன. யூரோப்பியன் யூனியனை சார்ந்த 27 நாடுகள் நாங்கள் விரைவிலேயே அதை செய்ய இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலுடைய யுத்தம், அதில் இஸ்ரேலுடைய இன்றைய தோல்விக்கு காரணம் இஸ்ரேலுடைய படைகளின் இயலாமை என்பதை இஸ்ரேல் ஒத்துக்கொள்கிறது என்கிறதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய படையினுடைய இயலாமை தான் அவர்கள் தோல்விக்கு காரணம். ஆனால் ஒன்றுக்கு இல்லாத ஒரு படையத்தான் நீ வந்து ஒரு பெரிய லட்சிய கூட்டத்துக்கு எதிராக மரணத்தை கண்டு சற்றும் பயப்படாத, மரணம் சொர்க்கத்துக்கு கிடைக்கும் நுழைவுச்சீட்டு, இதெல்லாம் சொல்லாது நான் சொல்கிறேன், நுழைவுச்சீட்டு என்று கருதுகின்ற ஒரு கூட்டத்தோடு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அது வந்து உன்னுடைய படைகள் இன்ன விஷயம். அடுத்தது உன்னுடைய பாதுகாப்பு, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அரபு நாடுகள்லாம் நமக்கு பெரிய இதை பண்ணு. இன்னைக்கு உன்னுடைய பாதுகாப்பு கீழத்தான் போயிருக்கே தவிர உன் பாதுகாப்புக்கு எந்த உத்தரவாதம் இல்லை என்பதுதான் ஆகியிருக்கிறதே தவிர உன்னுடைய பார்வையில் உன்னுடைய பாதுகாப்பும் அடி வாங்கியிருக்கு. அதை விட பெருசு உன்னுடைய டெட்டரன்ஸ், எதிரிகள் உன்னை தாக்கும்போது தடுக்க வைத்திருந்த வானியல் தடுப்பு சுவர்கள் எல்லாமே அடிபட்டுட்டது. அது இஸ்ரேல் ஹிந்து பற்றியுள்ளது. Its deterrence is broken 2 times. 2 தடவை உன்னோட டெட்டரன்ஸ் ஒன்று இல்லைன்னா உன்னுடைய தடுப்பு நடவடிக்கைகள் எதுவும் இல்லை என்று காட்டிவிட்டார்கள். அடுத்தது Israel standing weaker and isolated. இன்னைக்கு உலகத்தில் நீ இழிச்சவாய நாடாகவும் அதே நேரத்தில் நீ வந்து உலக அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்ட நாடாகவும் இருக்கிறாய். அடுத்து இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப அதிகமாக ஒரு நாடு தனித்து நிற்கிறது என்று சொன்னால், வெறுக்கப்படுகிறது, தனித்து நிற்கிறதுன்னு சொல்ல விட வெறுக்கப்படுகிறது என்று சொன்னால் அது இஸ்ரேல் தான் என்பதுதான். ஆக இவ்வளவு இதில் இந்த ரெசிஸ்டன்ஸோடைய முறையில், அதாவது மக்கள் எந்த பக்கம் என்று பார்த்து கொண்டால் 36,000 பேருக்கு மேலே மரணம் இழந்த பிறகும் அந்த மக்கள் மரணம் நிகழ்ந்த போதும் அந்த மக்கள் இந்த போராளி குழுக்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கை, இது இந்து பத்திரிகைகள் இல்லாதது, போராளி குழுக்களில் உடன் இருக்கிறார்கள். இந்த முறையில் ஆஃப் the people நேற்று ஒரு சர்வே, அது ரசல் சர்வே என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தொடக்க காலத்தில் 70% மக்கள், இஸ்ரேலிய மக்கள் ஹமாஸோடு சண்டை போட்டுத்தான் ஆக வேண்டும், அதை அழித்துத்தான் ஆக வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் என்று கருத்து தெரிவித்தார்கள். இப்பொழுது அதற்கு நேர் எதிராக 62% மக்கள் ஹமாஸை வெல்லவும் முடியாது, அதனோட சண்டை போடவும் தேவையில்லை என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள். அதனால் தான் இஸ்ரேலுடைய இராணுவம் தயங்குகிறது. அதை விட இந்த 36,000 பேர் மரணித்தவர்கள் ஹமாஸை வெறுக்கிறார்கள்னு கேட்டால் இல்லை, அவர்கள் அதை பாராட்டுகிறார்கள், அது வெற்றி பெறும் போதெல்லாம் கொண்டாடுகிறார்கள், அதனோடு வேறு வேறு பெயர்களில் சேருகிறார்கள். இது முக்கியம். அதாவது அந்த போராளிகள் குழுக்கோட வேறு வேறு பெயர்களில் சேருகிறார்கள். ஏனென்று சொன்னால், உங்களுடைய ஐக்கிய நாடுகள் சபை, உங்களுடைய ICJ என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், உங்களுடைய ICC என்ற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், இதெல்லாம் சாதிக்காததை போராளிகள் குழு சாதித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் சாதித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அது மட்டும்தான் ஒரே வழி என்று நினைப்பதால் மக்கள் அதோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலில் நித்தமும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லவியில் இப்போ மிசில்ஸ் லான்ச் பண்றது இல்லை. ஏன் தெரியுமா? எங்கே பட்டாலும் மக்கள் ஆயிரக்கணக்கில் கூடி நிற்கிறான், லட்சக்கணக்கில் கூடி நிற்கிறான். அதனால போராளிகள் குழு அங்கே மிசில் அடிக்கிறது இல்லைங்கிற அளவுக்கு வந்திருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் வேறு முகங்களை நோக்கி, வேறு சிந்தனைகளை நோக்கி உலகமானவர்களிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி போய்கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.